வணக்கம். தளபதியோட ரசிகனாவும் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டனாவும் நான் பெருமைப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை தளபதி பண்ணிட்டாருங்க. சார், நான் மட்டும் இல்ல, ஒவ்வொரு தொண்டனும் சரி ஒவ்வொரு ரசிகனும் சரி பெருமைப்படக்கூடிய ஒரு சம்பவத்தை தளபதி நேற்று பரந்தூர்ல பண்ணிருக்காரு. சோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். அதாவது பரந்தூர்ல அந்த விமான நிலையம் வர்றதை எதிர்த்து மக்களுக்கு ஆதரவா நம்ம தளபதி பாத்தீங்கன்னா நேற்று போய் பிரச்சாரம் பண்ணிருப்பாரு. அதாவது மக்களுக்கு ஆதரவா போய் ஒரு குரல் கொடுத்திருப்பாருன்னு வச்சுங்களேன். சோ அந்த அப்படி ஒரு பேச போகும்போது அங்க பாத்தீங்கன்னா லோக்கல் மீடியால இருந்து இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் கவர் பண்ணாங்க அந்த நேற்று நடந்த அந்த சம்பவத்தை. சோ எனக்கு நேற்று அதாவது தளபதி இங்க பரந்தூர் வரப்போறாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அதாவது பரந்தூர்ல ஒரு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. தளபதி போறாரு அப்படின்னோடனே ஒரு எவ்வளவு பெரிய ஒரு நியூஸ்ங்க. அது வரைக்கும் பாருங்க, எந்த ஒரு மீடியாலையுமே சரி அந்த நியூஸ் வந்து பப்ளிஷே பண்ணல. இந்த மாதிரி ஒரு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு, மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு மூலையில போட்டிருப்பாங்க. பட் தளபதி அங்க போகும்போது ஒட்டுமொத்த சேனல்லையுமே ஹெட்லைனே அதுதாங்க. எல்லா சேனல்ல லைவ் போடுறாங்க, தளபதி பேசுறத டெலிகாஸ்ட் பண்றாங்க. மத்த யாராவது போனா யாராவது பாப்பாங்களா? நம்ம தளபதி போய் அந்த ஒரு ஒரு சின்ன விஷயத்த எவ்வளவு பெரிய ஒரு சென்சேஷனல் நியூஸ் ஆக்கிட்டாரு பாத்தீங்களா? அது மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனைங்க. சோ இதை வந்து யாருமே கேட்கல. தளபதி ஒரே ஆள் தான் தமிழ்நாட்டுல கேட்கிற. ரெண்டு ஆளு, மத்தியில ஆள்ற ஆளுங்கட்சியும் சரி மாநிலத்தில் ஆள்ற ஆளுங்கட்சி, ரெண்டு ஆளுங்கட்சியும் எதிர்த்து வராருங்க.
ஆளுங்கட்சி எதிர்.
சோ யாரும் எந்த ஒரு அரசியல்வாதியுமே முதல் முதல்ல களத்துல இறங்கும் போது ரெண்டு ஆளுங்கட்சியுமே எதிர்த்து வர மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருப்பாங்க, ஒரு ஆளுங்கட்சி எதிர்த்து வருவாங்க. தளபதி ஒருத்தரால மட்டும்தான் இது முடியும். நூறு சதவீதம் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆவாரு. மக்களோட ஆதரவு கண்டிப்பா தளபதி கிடைக்கும். எங்களோட ஆதரவு கண்டிப்பா தளபதி தான்.